Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி என்ன ப வறுத்துக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி dryfruits உருண்டை செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய், பாதாம், முந்திரிலாம் போட்டு வறுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வறுக்கணும். அதனால் நான் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன். இது கூட வந்துட்டு கசகசா போட்டுக்கலாம். கசகசா ரொம்ப ஹீட்டாக வேணாம். ஸோ பாதாம் முந்திரியோட ஹீட் இருந்தாலே போதும். இது கூட வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு கிரேப்ஸ் போட்டுக்கலாம். கிரேப்ஸ் வந்துட்டு பிளாக் கிரேப்ஸும் போட்டுக்கலாம், இந்த கிரே நார்மல் கிரேப்ஸும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேல் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை டபுள் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. பாதாமையும் முந்திரியையும் கேல்குலேட் பண்ணும்போது இது டபுள் the அமௌண்ட்டாக இருக்கணும். இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கினா போதும், ரொம்பவும் ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. நிலக்கடலையும் அப்படி தான். நிலக்கடலை தோல் உரிக்க வேணாம், தோலும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். டபுள் the amount வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் மூணு ஐட்டம் ஒன்றா சேர்த்து போட்டிருக்கேன். ஃப்ளக்ஸ் சீட், பம்கின் சீட், அப்புறமேல் வந்துட்டு வெள்ளரி விதை போட்டிருக்கேன். வெள்ளரி விதை மட்டும் இதில் வந்துட்டு கால் அமௌண்ட் எடுத்துகிட்டு பாக்கி ஃப்ளக்ஸ் சீட் வந்து ஃபுல் பாக்ஸ் ஃபுல் கப் எடுத்திருக்கேன். Pumpkin seed half half cup எடுத்திருக்கேன். மூணும் வெவ்வேறு லெவலில் எடுத்திருக்கேன். ஏன் அப்படி எடுத்தேன்னா வெள்ளரி விதைலாம் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும். ஏன்னா வந்துட்டு ப்ரெக்னென்சியாக இருக்கவங்க வந்துட்டு நிறையா சாப்பிடக்கூடாது வெள்ளரி விதை. ஸோ வந்துட்டு நான் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அரைச்சாச்சு. இதோட நெய்யை விட்டு விட்டு நம்ம வந்துட்டு உருண்டை பிடிக்கணும். உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா வந்துட்டு நாட்டு சக்கரை, வெல்லம், அப்படி இல்லைன்னா அதில் போகக்கூடாதுன்னா லயன் டேட்ஸ் ஆறு அஞ்சு ஆறு எடுத்து போட்டு அரைச்சி நெய்யில் வறுத்து அரைச்சி போட்டிங்கன்னா வந்துட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி பக்குவம் இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தி. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.